அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்களில் இன்று நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை ஒரு புதிய நாளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நாளிதழ்களில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். அந்த வகையில் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியாக, மட்டக்களப்பு அம்பாறையில் மீண்டும் பெருவெள்ளம், அம்பாறை சேனநாயக்க சமுத்திரத்தின் ஐந்து வான்கதவுகள் திறப்பு, அம்பாறை கண்டி போக்குவரத்துக்கு தடை, மற்ற மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு என்பதாக இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியோடு ஒருவன் பத்திரிகை வெளியாகியுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக இந்த மாவட்டத்தின் டி எஸ் சேனநாயக்கா சமுத்திரத்தின் ஐந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருப்பதால் இந்த மாவட்டத்தில் உள்ள தாழ்நில பிரதேசங்களில் உள்ள மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அம்பாறை மாவட்ட பிரதி பணிப்பாளர் முகமது ரியாஸ் தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. இந்த மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக தாழ்நில பகுதிகளில் முற்றாக மூழ்கியுள்ளதுடன் கனமழை காரணமாக அம்பாறை கண்டி பிரதான போக்குவரத்து பாதை மூடப்பட்டுள்ளதால் அம்பாறை மாவட்டத்தில் இருந்து கண்டி நோக்கி பயணிக்கும் பயணிகள் வேறு போக்குவரத்து பாதையினை பயன்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி பணிப்பாளர் மேலும் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதேவேளை களியோடி ஆற்று பகுதியினை அண்டியுள்ள தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பயின்று வருகின்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களையும் வெள்ள நிலைமைகளிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு அங்குள்ள விடுதிகளை தங்குள்ள மாணவர்களை பாதுகாப்பான பகுதிகளை தங்க வைப்பதற்கான வேலை திட்டத்தினையும் மேற்கொள்ளுமாறு பல்கலைக்கழக நிர்வாகத்துடன் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நண்பகல் வரையான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தின் எக்கலோயா பகுதியில் நூற்றி இருபத்தி மூன்று தசம் மூன்று மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் இங்கினியாக்கலை பிரதேசத்தில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும் அம்பாறை நகர் பகுதியில் நூற்று மூன்று தசம் மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. பன்னலகம பகுதியில் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பொத்துவில் பிரதேசத்தில் எழுபத்தோரு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அம்பாறை மாவட்ட வானிலை அவதான நிலையத்தின் மூலமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த மழையினால் அம்பாறை நகரிலிருந்து ஹாடி தொழில்நுட்பவியல் கல்லூரி பகுதிக்கு அண்மையில் அமைந்துள்ள சுதுவெல்ல பகுதியில் உள்ள நீர்நிலை முழுமையாக நிரம்பியுள்ளதால் இந்த பிரதேசத்துக்கு செல்கின்ற மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஒலுவில் அஷ்ரப் நகர் பிரதான பாதை சிதைவடைந்துள்ளதால் இந்த பகுதி மக்களும் பாதுகாப்பாக செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். டி எஸ் சேனநாயக்கா சமுத்திரத்தின் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற மேலதிக நீர் கல்லோயா ஆற்றின் மூலம் பிரதா பிரதானமாக செல்வதால் அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களான அம்பாறை, தமண, மகா ஓயா, உகன, சம்மாந்துறை, காரைதீவு, சாய்ந்தமருது, நட்பட்டிமுனை, நாவிந்தன்வெளி, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலியடிவேம்பு, இறக்காமம், திருக்கோவில், பொத்துவில் உள்ளிட்ட பிரதேசங்களில் வாழ்கின்ற தாழ்நில பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதைவிட பொது நிறுவனங்கள் மூலமாகவும் ஒலிபெருக்கி மூலமாகவும் இந்த கோரிக்கைகள் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதிக மழைவீழ்ச்சி காரணமாக இந்த மாவட்டத்தில் செய்கை பண்ணப்பட்ட ஆயிரக்கணக்கான விவசாய செய்கைகள் பாதிப்படைந்துள்ளதுடன் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் விவசாய செய்கையும் மிகுந்த பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை கடத்தொழிலில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் தமது மீன்பிடி படகுகள், வள்ளங்கள் போன்றவற்றை க கடற்கரையிலிருந்து அப்புறப்படுத்தி கரையொதுங்கி கரையொதுக்கி வைத்துள்ளனர். கடல் அலைகளின் வீரியம் இந்த மாவட்டத்தில் அதிகரித்து காணப்படுவதால் கடல் அலை சுமார் பதினைந்து அடிக்கு மேல் எழுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. எனவே ஒருவன் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் வெளியாகி இருக்கின்ற மேலதிக செய்திகளாக மன்னார் துப்பாக்கி சூடு சம்பவம், இராணுவ சிப்பாய் உட்பட மூவர் கைது என்கின்ற இன்னுமொரு செய்தியும் காணப்படுகின்றது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் கடந்த வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கி சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமை தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருந்த நிலையில் விசாரணைக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக நான்கு நபர்கள் மீது நீதிமன்றத்துக்கு முன்வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் போலீசார் விசேட தேடுதல்களை மேற்கொண்டனர். தொடர் தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபரான இராணுவ சிப்பாய் பேசாலை நடுக்குடா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூடு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கருதப்படும் குறித்த இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கிழக்கு பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் நிலவும் அசாதாரண காலநிலை கருத்தில் கொண்டு இன்று கிழக்கு மாகாண பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் குணநாதன் அறிவித்துள்ளார். தற்போது கிழக்கு மாகாண பாடசாலைகளில் வகுப்பேற்ற பரீட்சைகள் நடைபெறுவதால் இன்று நடைபெறவுள்ள சகல பரீட்சைகளும் இம்மாதம் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு இவ்விடுமுறை வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. aswesuma பெறுபவர்களின் முப்பத்தி மூவாயிரம் பேர் அரச ஊழியர்கள் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது.
வறிய குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற aswesuma கொடுப்பனவு முப்பத்தி மூவாயிரம் அரசு ஊழியர்கள் ஊழியர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. aswesuma கொடுப்பனவு தொடர்பான மீளாய்வு நடவடிக்கைகளின் போது இது தொடர்பான தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சின் கீழ் இயங்கும் aswesuma அலுவலகம் தெரிவித்துள்ளது. இக்கொடுப்பனவை முறைகேடான வழி வழியில் பெற்ற குறித்த அரச ஊழியர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் பெற்றுக்கொள்ளப்பட்ட கொடுப்பனவுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை aswesuma கொடுப்பனவு கோரி எட்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் இது தொடர்பிலான பரிசீலனை இடம்பெறுவதாக மேற்படி அலுவலகம் மேலும் அறிவித்துள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. திருமலையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள். சமஷ்டி யாப்பை உருவாக்கினால் அரசுக்கு ஆதரவு சுமந்திரன் தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. தமிழரசு கட்சியை சமஷ்டியை இலக்காக கொண்டது. எனவே சமஷ்டி தீர்வை உள்ளடக்கிய புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்படுமாயின் அரசாங்கத்துக்கு ஆதரவு அளிப்போம் என தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு செயற்குழு கூட்டம் சனிக்கிழமை நடந்தது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் கட்சியின் சார்பில் கடிதம் ஒன்றை அரசாங்கத்துக்கு எழுத உள்ளோம். எமது கோரிக்கையான சமஷ்டி தீர்வை உள்ளடக்கிய புதிய அரசியல் யாப்பு உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு நடந்தால் எமது கட்சி அதனை ஆதரிக்கும். மேலும் கட்சி என்ற வகையில் எமது மக்களின் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்ட அரசியல் யாப்பு தொடர்பில் கலந்தாலோசிக்க உள்ளோம். கட்சி மட்டத்தில் இதற்கென விசேட உபகுழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவராக கட்சியின் தற்போதைய தலைவர் சி வி கே சிவஞானம் செயற்படுவார். ஆறு பேர் இந்த குழுவில் அங்கம் வகிப்பார் என்றும் சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. கல்கிசையில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கல்கிசையின் ஸ்ரீபுர பகுதியில் நேற்று நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கல்கிசை படோவிட இரண்டாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய சவிந்து தரிந்து என்பவரை உயிரிழந்துள்ளார். இவர் துபாயில் பதுங்கியுள்ள பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கொஸ்மல்லி என்பவரின் உதவியாளர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டை நடத்த வந்த சந்தேக நபர் நாற்பத்தேழு வயது உடையவர் என்றும் அவர் படோவிட்ட அசங்கவின் குழுவைச் சேர்ந்தவர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொஸ்மல்லிக்கும் படோவிட்ட அசங்கவுக்கும் இடையிலே நீண்ட காலமாக இருந்த தகா தகராறின் விளைவாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. முன்னூற்று அறுபத்தி மூன்று சமுர்த்தி உத்தியோகத்தரின் கல்வி தகமைகள் போலி கணக்காய்வில் அம்பலம் என்கின்ற இன்னுமொரு செய்தி காணப்படுகின்றது. இன்று ஜனாதிபதியாக பதவியேற்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. முன்னாள் சட்டமா அதிபர் சிவா பசுபதி ஆஸ்திரேலியாவில் மரணம் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது.
எனவே இவைதான் இன்று நாளை பொறுத்தவரைக்கும் ஒருவன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்து தினகரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கின்ற பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். வடக்கு கிழக்கு தெற்கு மலையகத்தில் கடும் மழையுடனான சீரற்ற காலநிலை, எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்து. நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி, நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு, வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு எச்சரிக்கை என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி காணப்படுகின்றது. வாகன விவகார முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா கைது, பண்டாரவளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வாகன விவகாரம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா நேற்று ஊழல் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக நேற்றைய தினம் அவர் வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவில் ஆஜராகியிருந்தார். அவரிடம் சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் வாக்குமூலங்கள் பெறப்பட்டதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. தங்காலை கந்தர பிரதான வீதியில் பஸ்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, அறுபத்தொரு பேர் காயம், ஆறு பேரின் நிலை கவலைக்கிடம் என்பதாக இன்னும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் காலமானார் என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், சிரேஷ்ட ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் தனது எழுபத்தி ஐந்தாவது வயதில் நேற்று காலமானார். சிறிது காலம் சுகவீனமுற்றிருந்த நிலையில் அவர் காலி கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். அவரது இல்லத்தில் நேற்று பிற்பகல் காலமானதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்துள்ள விக்டர் ஐவன் கண்டி கடுகஸ்தோட புனிய புனித அந்தோணியார் கல்லூரியின் பழைய மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தியும், நீதி மறுக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைப்பதை உறுதி செய்வதே அரசின் நோக்கம், சலுகைகள் மற்றும் ஆதரவின் அடிப்படையில் நீதி கிடைக்காது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சீன மக்கள் குடியரசின் முழுமையான நிதி உதவியின் கீழ் புனரமைக்கப்பட புனரமைக்கப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் கட்டடத்தை நேற்று முன்தினம் பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வின் போதே அவர் தெரி இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் விரும்பும் கௌரவமான வாழ்வுக்கு நாங்கள் பொறுப்பு, யாழில் அமைச்சர் சுனில் செனவி உறுதி என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் விரும்புகின்ற கௌரவமான வாழ்வையும் அவர்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது எமது பொறுப்பும் என அமைச்சர் சுனில் செனவின யாழ் நகரில் தெரிவித்துள்ளார். தெல்லிப்பளையில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை நடைபெற்ற தேசிய அரச தேசிய பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஊடகத்துறை முன்னேற்றத்துக்காக பட்டய ஊடக நிறுவனம் விரைவில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பு என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கடத்தொழிலாளர்களுக்கு இந்திய வாழ்வாதார உதவி என்கின்ற மற்றொரு செய்தியும், கிளீன் ஸ்ரீலங்கா இருபத்தோராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் சபையில் விவாதம் என்கின்ற மற்றொரு செய்தியும் காணப்படுகின்றது. பாராளுமன்றம் நாளை செவ்வாய்க்கிழமை முதல் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வரை கூடுகின்றது. பாராளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தில் இது பற்றி தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பிலான ஒத்திவைப்பு விவாதம் நாளை காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெறவுள்ளதாக அந்த செய்தி தொடர்ச்சியாக காணப்படுகிறது. சேனநாயக்க சமுத்திரத்தின் வான்கதவுகள் திறப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. எனவே இவைதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தினகரன் பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகள். எனவே ஆதவன் தொலைக்காட்சியின் நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒருவன் மற்றும் தினகரன் ஆகிய பத்திரிகையில் வெளியாகியிருந்த பிரதான தலைப்புச் செய்திகளை பார்த்திருந்தோம். மீண்டும் நாளை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.